I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, 91 புல்வாட்டு Strasbourg, Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் உங்கள் கரங்களில் ஏந்தி ஆதரவு வழங்குவதற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காணும் நேரங்களில் எல்லாம் எம் தமிழ் காட்சி ஊடகம் பற்றி பேசுகின்ற எங்கள் அபிமானிகளுக்கு மீண்டும் நன்றி. இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் மொயோன் குத்தூரியில் லா குருனோஃப்.
France நாட்டின் தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லூ பென் மீது 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதில் 2 ஆண்டுகள் நிரந்தர சிறை தண்டனை ஆகும். 2 ஆண்டுகள் இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை. 5 ஆண்டுகள் இவர் பொது பதவிகளில் போட்டியிட முடியாத தகுதியின்மை அறிவிக்கப்பட்டுள்ளது. 1,00,000 யூரோ அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது.
மரின் லு பென் மற்றும் 8 ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது நிதிகளை திசை திருப்பியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டன. இப்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் நாடாளுமன்ற உதவியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தியதாக கூறி கட்சி ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு மரின் லூபென்னின் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை பாதித்துள்ளது. இவரது தலைமையிலான ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் எதிர்கால தேர்தல் திட்டங்களுக்கும் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் கட்சியின் துணைத் தலைவர் லூயே அலியோத் இந்த தீர்ப்பு கட்சியை பலவீனப்படுத்தாது என்றும் தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக போராட இருப்பதாகவும் கூறியுள்ளார். 2025 மார்ச் 31 திங்கட்கிழமை தீர்ப்பு பிரெஞ்சு அரசியலில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். France நாட்டின் தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லு பென் மற்றும் 8 ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது நிதி கையாடல் தொடர்பான குற்றச்சாட்டின் கீழ் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டனர். மரின் லு பென் மற்றும் 8 ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது நிதி திருட்டு குற்றவாளிகள் என Paris நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் இந்த அறிவிப்பு மரின் லு பென் 2027ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிற்க முடியாத நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பு மரின் லூபென்னையும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியையும் எவ்வாறு பாதிக்கும் என்பது தொடர்பான ஆய்வுகள் அரசியல் ஆய்வாளர்களால் மேற்கொள்ளப்படுகின்றன. France ஒலி ஒளி ஊடகங்களில் இந்த விடயம் இப்பொழுது பேசுபொருளாக்கப்பட்டு விவாதங்கள் நடைபெறுகின்றன. மரின் லு பென் மற்றும் 8 ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது நிதியை கையாடியமை தொடர்பான குற்றச்சாட்டில் குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமையானது மரின் லூபென்னின் அரசியல் வாழ்வை அஸ்தமிக்க வைத்துள்ளது. இந்த வழக்கில் மரின் லு பென் மற்றும் அவரது கட்சியின் உறுப்பினர்கள் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் பணியாற்றிய உதவியாளர்களுக்கு கூடுதல் ஊதியம் வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்த தீர்ப்பு மரின் லு பென் 2027ஆம் ஆண்டு நடைபெறும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட தடை விதிப்பதற்கு வழி வகுத்திருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். France நாட்டில் நடைபெற்ற ஒரு முக்கிய அரசியல் தலைவரின் நீதிமன்ற விவகாரம் France தீவிர வலதுசாரி அரசியல் கட்சியான ரசம்பிளுமோ நேஷனலின் செயல்பாடுகளுக்கு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. France நாட்டின் தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லு பென் மற்றும் 8 ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது நிதி கையாடல் தொடர்பில் குற்றவாளிகள் என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தீர்ப்பானது மரின் லு பென் மற்றும் அவரது கட்சியின் உறுப்பினர்களின் எதிர்கால அரசியல் வாழ்க்கையை பாதித்திருக்கின்றது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் மரின் லு பென் மற்றும் 8 ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றவாளிகள் என Paris நீதிமன்றத்தின் தீர்ப்பு மார்ச் மாதம் 31ஆம் தேதி திங்கட்கிழமை வழங்கப்பட்டுள்ளது. Paris நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணையின் பொழுது நிதி கையாடல் குற்றச்சாட்டை நீதிபதி விசாரித்துள்ளார். இந்த வழக்கு ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையாக மாறியுள்ளது. இது ஒரு நீதிமன்ற அறையின் எல்லைக்குள் அடங்காத பிரச்சனையாக இருந்திருக்கின்றது. இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மரின் லூபென் 2027ஆம் ஆண்டு நடைபெறும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட தகுதி அற்றவராகியுள்ளார். இந்த தீர்ப்பு அரசியல் ரீதியாக மரின் லூபென்னை பெரிதும் பாதித்திருக்கின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris நீதிமன்றம் தற்போதைய தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழக்கில் மார்ச் 31 திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு தீர்ப்பு வழங்க தொடங்கியது. குற்றவாளிகளுக்கு 5 ஆண்டுகள் தேர்தலில் பங்கேற்க தடை, 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, அதில் 2 ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனை என்றும் 2 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 1,00,000 யூரோ தண்டப்பணமும் அறவிடப்படுகிறது. நான் தனிப்பட்ட முறையில் கலக்கமடையவில்லை, ஆனால் இதை புரிந்து கொள்கிறேன் என்று மரின் லூபென் இந்த வார இறுதியில் லா ட்ரிபியூன் டிமோஷில் கூறியிருந்தார். இன்று நீதிமன்றத்திற்கு நேரத்துடனேயே மரின் லூபென் சமூகம் அளித்திருந்தார். குற்றவாளிகள் என அறிவிக்கப்படும் வரை நீதிமன்றத்தில் இருந்தார். தண்டனைகள் பற்றி நீதிபதி அறிவிக்கும் பொழுது அவர் நீதிமன்றத்தில் இருக்கவில்லை. இந்த தீர்ப்பை அவர் எதிர்ப்பதாக கூறி நீதிமன்றத்தை விட்டு வெளியேறியிருந்தார். France நாட்டின் தீவிர வலதுசாரி கட்சியின் தலைவராக விளங்கும் இளவயது அரசியல்வாதி ஜோதான் பாதலா பிரான்சின் குடியரசுத் தலைவராக இருக்கும் திறன் உடையவர் என்று மரின் லூபென் கூறியுள்ளார். இதனை மரின் லூபென் முதல் முறையாக தெரிவித்துள்ளார். ஜோதான் பாதெல்லாவுக்கு குடியரசுத் தலைவர் பதவிக்கு ஓர் அரசியல் தகுதி உள்ளதா என்பது பற்றி மரின் லூபென் நீதிமன்றத்தில் அவர் குற்றவாளியாக அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக ஜோதான் பாதலா பற்றி அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் மரின் லூபென் தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவராகியுள்ளார். இது அரசு வலியுறுத்திய தண்டனையாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2 ஆண்டுகள் கடுமையான தண்டனையும் 1,00,000 யூரோ அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் கட்சியின் பார்வைகள் தானாகவே ஜோதா பாதல்லாவின் பக்கம் திரும்பியிருக்கிறது. பிரெஞ்சு அரசியல்வாதியாக இருக்கும் ஜோதா பாதல்லா 2022 முதல் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவராக விளங்கி வருகின்றார். இவர் 2021 செப்டம்பர் முதல் 2022 நவம்பர் வரை தற்காலிக தலைவராகவும் 2019 முதல் 2022 வரை துணைத் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். 1995 செப்டம்பர் 13ஆம் தேதி Paris புறநகர் டிரான்சியில் இவர் பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் தீவிர வலதுசாரி மரின் லூபென் மீதான நீதிமன்ற தீர்ப்பு பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியுள்ளது. மரின் லூபெனுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் 5 ஆண்டுகள் பொது பதவிகளில் போட்டியிட தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனை நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் 2027ஆம் ஆண்டு நடைபெறும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் இவர் போட்டியிட முடியாத நிலையில் உள்ளார். இந்த வழக்கின் தீர்ப்பு இவரது அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தடையாகியுள்ளது. இவர் தீர்ப்பு வெளியிடப்படுவதற்கு முன்பே தனக்கு குற்றவாளி தீர்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்தார் என்ற விடயங்கள் இப்பொழுது வெளியாகியுள்ளன. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. பிரான்சின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி தலைவர் அடுத்த தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஐரோப்பாவின் வலதுசாரி அமைப்புகள் அவரை ஜான் ஆஃப் ஆர்க் ஆக மாற்றிவிடுகின்றன. மரின் லூபென் அடுத்த எலிசை தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆனால் 2027 தேர்தலுக்கு முன்னதாக 2 ஆண்டுகள் அவரது நிழல் பிரான்சின் அரசியல் மீது படர்ந்திருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. லூபென் தனது தந்தை ஜோ மரி லூபென் நிறுவிய கட்சியை இப்பொழுது வரை அதிகாரத்திற்கு அருகில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இந்த கட்சி பிரான்சின் சிதறிய நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய கட்சியாக இப்பொழுது இருக்கின்றது. எமானுவேல் மேக்ரோ தலைமையிலான பிரெஞ்சு அரசு இப்பொழுது சிறுபான்மை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. மரின் லூபென் மீதான இந்த தீர்ப்புக்கு பின்னர் அரசாங்கத்தை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஒன்றாக அரசாங்கத்தை கவிழ்த்துவிடும் வாய்ப்பு ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிக்கு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. லூபென் கடைசி 3 குடியரசுத் தலைவர் தேர்தல்களில் பங்கேற்றிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் தனது செயல்திறனை மேம்படுத்தி வந்திருக்கின்றார். கடைசி 2 முறைகளில் இரண்டாம் சுற்று போட்டியில் அவர் தேர்வு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேக்ரோ 2027 தேர்தலில் போட்டியிட முடியாது. 2027 தேர்தல் லூபென்னின் முக்கிய ஆண்டாக இருந்திருக்கிறது என்று நம்பப்பட்டது. லூபென் தீர்ப்பை எதிர்த்து நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார். அவர் தொடர்ந்து போராட திட்டமிட்டுள்ளார். அவரது வழக்கறிஞர் தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளார் என்று உறுதிப்படுத்தினார். இந்த தீர்ப்பு லூபென் மற்றும் அவரது கட்சிக்கு பெரிய தோல்வியாக இருந்தாலும் அவரது கட்சி இப்பொழுது அவருக்கு பதிலாக ஜோதா பாதல்லாவை பொறுப்புக்கு உரியவராக நியமிக்க வேண்டுமா என்று முடிவு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கின்றது. ஹங்கேரியன் விக்டர் ஓபான் மற்றும் நெதர்லாந்தின் ஜோட் வைல்டர்ஸ் போன்ற ஐரோப்பிய வலதுசாரி அரசியல்வாதிகள் தங்கள் ஆதரவை லுப்பென்னுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் லுப்பென் மேன்முறையீட்டை வென்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் ஆவார் என்று நம்பிக்கை கூறியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு ஜனநாயக நெறிமுறைகளை மீறியதாக ரஷ்யா கருத்து தெரிவித்துள்ளது. France அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் நீதித்துறையின் தீர்ப்புகளில் தலையிட முயற்சித்ததாக சோசலிஸ்ட் கட்சி ஒலிவியே ஃபோர் வருத்தம் தெரிவித்துள்ளார். மரின் லூபென் 2027 தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து நீதிபதிகளால் தடுக்கப்படக்கூடாது என்று சோசலிஸ்டுகள் ஏற்கனவே கருத்து தெரிவித்திருந்தார்கள். பிரான்சில் ஒரு தெளிவான கொள்கை உள்ளது, அது அதிகார பிரிவினை ஆகும். இதுதான் ஜனநாயகம் செயல்படும் விதம். ஏனெனில் இன்று ஓர் அதிகாரம் மற்ற அனைத்தையும் ஆட்சேபிக்காது. இந்த சமநிலை நீதித்துறை மற்றும் நீதிபதிகளை மதிக்கும் வழியில் தான் அமைகிறது. ஒவ்வொரு தீர்ப்பும் ஏமாற்றம் அளிக்கும் பொழுது நீதிபதிகள் அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளனர் என்று சோசலிஸ்ட் கட்சி ஒலிவியே ஃபோர் கூறியுள்ளார். France நாட்டின் காவல்துறையினர் தமது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு இப்பொழுது ட்ரோன்களை பயன்படுத்தி வருகின்றார்கள். Paris புறநகர் ஓல்னே சூபுவா பகுதியில் ட்ரோன்கள் மூலம் காவல்துறையினரின் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஓல்னே சூபுவா பகுதி என்பது அதிகளவில் குற்றச்செயல்கள் நிகழ்ந்து வரும் பகுதியாக இருக்கின்றது. இதனால் காவல்துறையினர் அந்த பகுதியை ட்ரோன்கள் மூலம் கண்காணிப்புக்கு உள்ளாக்கி வருகின்றனர். மார்ச் 27ஆம் தேதியில் இருந்து இந்த கண்காணிப்பு நடவடிக்கைகள் நடைபெறுகின்றன. மார்ச் 31 வரை இது தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது தொடர்பாக France காவல்துறை அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறது. இவ்வகை நடவடிக்கையை மேற்கொள்ள நீதிமன்றம் காவல்துறையினருக்கு அனுமதி அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அண்மை காலமாக ஓல்னே சூபா பகுதியில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளமையின் காரணமாகவே இவ்வகையான நடவடிக்கைகள் அங்கு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.